நுகத்தடிக்கீழ் வாழேன், நுகத்தடிக்கீழ் வாழேன். என்னுடைய கருத்துக்களில் கொள்கை தன்னில் இவை இவைகள் பிடிக்கவில்லை, ஏற்க மாட்டேன் என்று நீ சொல்லிடலாம். என்னுடைய கருத்துகளில் கொள்கை தன்னில் இவை இவைகள் பிடிக்கவில்லை, ஏற்க மாட்டேன் என்று நீ சொல்லிடலாம், தவறு இல்லை. எனக்கு உன் கருத்து பல பிடிப்பதில்லை. என்னை நீ உன்னை நான் கருத்தால் மோதி எதிர்த்திடலாம், தப்பில்லை. என்னுடைய கருத்துக்களில் கொள்கை தன்னில் இவை இவைகள் பிடிக்கவில்லை, ஏற்க மாட்டேன் என்று நீ சொல்லிடலாம், தவறு இல்லை. எனக்கும் உன் கருத்து பல பிடிப்பதில்லை. என்னை நீ உன்னை நான் கருத்தால் மோதி எதிர்த்திடலாம், தப்பில்லை. ஆனால் நீயோ என் கருத்தை நான் உரைத்து இருக்கக்கூடாது என்றுரைத்தால் எவ்வகையில் நியாயம் கேட்பேன். ஆனால் நீயோ என் கருத்தை நான் உரைத்து இருக்கக்கூடாது என்றுரைத்தால் எவ்வகையில் நியாயம் கேட்பேன். என் கொள்கை கருத்துனைக்கு கருத்துனக்கு பிடிக்காவிட்டால் என் கொள்கை கருத்துனக்கு பிடிக்காவிட்டால் என்னை தவிர்த்து புறக்கணித்து தாராளமாய் நீ உன்பாட்டில் சென்றிடலாம். என் கொள்கை கருத்துனக்கு பிடிக்காவிட்டால் என்னை தவிர்த்து புறக்கணித்து தாராளமாய் உன்பாட்டில் சென்றிடலாம். அதனை விட்டு உன் வேலை என்னை நோண்டல் என்று கொண்டு என்னென்று இதைச் சொல்வாய், அதை நீ சொல்வாய், எப்படி இக்கருத்துரைப்பாய் என்றன் என்றென் மேலே உன் பிழையை பிடித்து நின்றால் உதைத்து போவேன். என் கொள்கை கருத்துனக்கு பிடிக்காவிட்டால் என்னை தவிர்த்து புறக்கணித்து தாராளமாய் உன் பாட்டில் சென்றிடலாம். அதனை விட்டு உன் வேலை என்னை நோண்டல் என்று கொண்டு என்னென்று இதை சொல்வாய், அதை நீ சொல்வாய், எப்படி இக்கருத்துரைப்பாய் என்றன் மேலே உன் பிழையை பிடித்து நின்றால் உதைத்துப் போவேன். உந்தன் நுகத்தடிக்கீழ் ஓர் நாளும் வாழேன். உன் பிழையை பிடித்து நின்றால் என்றன் மேலே உன் பிழையை பிடித்து நின்றால் உதைத்து போவேன். உந்தன் நுகத்தடிக்கீழ் ஓர் நாளும் வாழேன்.